கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு 22ஆம் அதிகாரம் 39வது வசனம். உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அன்புதான் பிரதானது என்று பவுல் சொல்லுகிறார். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இவைகளில் எது பெரியது? அன்புதான் பெரியது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து நாம் ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்பி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு ராஜாவுக்கு 3 குமாரர்கள் இருந்தார்கள். தனக்கு பின் யாரு ஆட்சி செய்ய வருவார்கள் என்பதை தீர்மானிப்பதற்காக அவர் ஒரு டெஸ்ட் வச்சார், ஒரு சோதனை வச்சார். குமாரர்களே, நீங்கள் 3 பேரும் வாருங்கள், நீங்கள் போய் காடுகளிலே நல்ல ஒரு 2 வாரத்திற்கு வேண்டிய உணவுகளை நீங்கள் சம்பாதித்து கொண்டு வாருங்கள். அப்பொழுது இந்த நாட்டு பிரதிநிதிகள், முக்கியமான பிரஜைகள் ஒரு 3 பேர் இருக்காங்க. அந்த 3 பேருக்கும் அதை நான் கொடுக்க வேண்டும். ஆனால் நீங்கள் அதை கோணிப்பையில் கட்டி எடுத்துகிட்டு வாருங்கள். அது ராஜா பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை நீங்களே பார்த்து கொடுங்க அப்படின்னு சொன்னார். இவர்கள் போய் அதில் ஒரு குமாரன் நல்லா கஷ்டப்பட்டு மரத்தில் ஏறி போய் நல்ல பழங்களை பறித்து கொண்டு வந்தான். இரண்டாவது ஒரு குமாரன் என்ன செஞ்சான், அங்கே இருந்த மரத்தடியில் கிடந்த கீழே இருந்த பழங்களெல்லாம் அழுகி போன பழங்களை அது இதுன்னு பொறுக்கிட்டு வந்தான். மூன்றாவது ஒரு மகன் என்ன செஞ்சான், காட்டில் அலைஞ்சி அப்படியே போய் கோணியில் ஒரு குப்பையை நிறைய கொண்டுட்டு வந்தான். இப்போ மூன்றையும் கொண்டுட்டு வந்தார்கள். ராஜாவிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும்போது இந்த பிரஜைகள், 3 முக்கியமான பிரஜைகள், நீங்கள் 3 பேர் தான், அதை நீங்களே எடுத்துக்கங்க அப்படின்னா. இதை பார்க்கும்போது அந்த மூத்த குமாரன் அவன் நல்ல பழங்களை கொண்டுட்டு வந்தான். அவன்தான் அந்த ராஜாவுக்கு பிறகு அவன் ஆட்சி செய்கிறவனாய் வந்தான். அரண்மனையிலே அவன் அரியணையிலே வீற்றிருக்க வந்தான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, மற்ற 2 பேரும் என்ன ஆனார்கள் அது உங்களுக்கே தெரியும். அதே போலதான் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது அங்கே அப்பா போய் என்ன சொல்கிற, தாவீதுகிட்ட சாப்பாடு கொடுத்து போய் அண்ணன்மார்களுக்கு யுத்தத்தில் இருக்கவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறார். போனால் அங்கே போனால் அந்த சகோதரர்கள்லாம் பகைக்கிறாங்க. அவங்க வீட்டில் 6 சகோதரர்கள் இருக்காங்க. 6 சகோதரர்கள் தான் எல்லாரும் மிலிட்ரியில் வேலை செய்கிறாங்க. ஆனால் அவர்கள் பகைத்தவர்கள். உனக்கு என்ன அங்கே வேலை, நீ ஏன் இங்கே வந்த, ஆடுகளை மேய்க்கிறதை விட்டுட்டு உனக்கு என்ன இங்கே வேலை அப்படின்னு மிரட்டினாங்க. ஆனால் அவர்களெல்லாம் விடுதலை ஆக்கிறதுக்காக, அவர்களெல்லாம் அந்த பயத்திலிருந்து விடுதலை ஆக்கிறதுக்காக அவன் மேல் அன்பு செஞ்சு எந்த கோலியாத்து அவர்களை பயமுறுத்தி கொண்டிருந்தானோ அந்த கோலியாத்தின் பயத்திலிருந்து அவர்களை விடுதலை ஆக்கினான். பிறகு அந்த மீதி இருந்த சகோதரர்களை விட ஆடு மேய்த்து கொண்டிருந்த அந்த தாவீது அவனை அரண்மனையிலே கொண்டு வந்து வைத்தார். உயர்ந்த அடைக்கலத்தில் ராஜாவாக கொண்டு வந்து வைத்தார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவுக்கு பிறகு யாக்கோபு, யோசே, யூதா, சிமியோன் அந்த 4 சகோதரர்களை இயேசுவை பகைத்தார்கள். வீட்டை விட்டு வெளியே போ, உன் வேலையை போய் யூதேயாவில் போய் காட்டு அப்படின்னாங்க. ஆண் பிரியமான தேவனுடைய பிள்ளைகள், அவர்கள் 4 பேரும் சிலுவையின் அடிவாரத்திலே வந்து நின்றார்கள். இயேசு சிலுவையிலே தொங்கிட்டு இருக்கும்போது சிலுவையின் அடிவாரத்திலே வந்து நின்றார்கள். இயேசு அவர்கள் மேலே அன்பு கூர்ந்தார். நாம் இன்றைக்கு எதை விதைக்கிறோமோ அதை தான் நாம் அறுப்போம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அன்பை விதைத்தால் அன்பை அறுப்போம். நன்மையை செய்தால் நன்மை அறுப்போம். நீங்கள் எதை செலுத்த போறீங்க, இதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், அன்பை உலகத்துக்கு கொடுப்போமா? கர்த்தர் உங்களை நிச்சயமாக உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க முடியாது, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஆண்டவர், எல்லாரும் ஏசப்பா நீங்கள் ஆண்டவரே விபச்சாரத்தில் கையங்களவுமாய் பிடிக்கப்பட்ட சகோதரிடத்தில் அன்பு கூர்ந்தது போல நாங்கள் எல்லாரிடத்திலும் அன்பு கூறத்தக்கதான எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போம் என்கிற பாடத்தை நீங்கள் கற்றுக் கொடுத்ததற்காக சோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி, வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும், அவர்கள் தேவைகளை சந்தி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.